வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்க இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
மழை பெய்தா ஒரே மழை, வெயில் அடித்தா ஒரே வெயில், ரொம்ப சூடாக இருக்குது. தம்பி வீட்டில் ஒரு கப்பு தண்ணி வாங்கி குடிச்சிட்டு தோட்டத்துக்கு போவோம். தம்பி தம்பி, வெளியில் என்னத்தை காய போட்டிருக்கான்? நல்ல மிளகு போல இருக்குது. இந்த சமயம் நல்ல மிளகு சீசன் இல்லை, இதுக்கு அப்புறம் தான் வரும். இவனுக்கு எங்கேருந்து கிடச்சிது? தம்பி.
அக்கா கூப்பிட்ட மாதிரி இருக்கு. ஓ, அக்காவே தான். அக்கா எங்கக்கா போயிட்டு வரீங்க இந்த மத்தியான வேளையில்? என்ன வெயிலாக இருக்கு?
ஆமாம் தம்பி, இன்னைக்கு தோட்டத்துக்கு வந்தேன். வெயில் அடிக்கலப்பா, அதனால களை வெட்டதுக்கெல்லாம் கொஞ்சம் ஆளுகளை விட்டுருந்தேன். நானும் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகளை பார்த்தேன். மதியம் ஆயிட்டு தண்ணி வேற இல்லை, தீந்து போச்சு. அதை தான் தம்பி வீட்டிலேருந்து ஒரு கப்பு தண்ணி குடிச்சிட்டு போகலான்னு தண்ணி குடிக்க வந்தேன்.
அக்கா நான் இந்த நல்ல மிளகா போட்டுட்டு வெளியில தான் அக்கா நின்னேன். ஒரே வெயிலாக இருந்து அதனால தாகமாக இருந்து அதனால் போய் வீட்டில் போய் ரெண்டு நாரங்க எடுத்து சர்பத்து கலக்கிட்டு இருந்தாக்கா. நீங்கள் கூப்பிட்டதும் அந்த நல்ல சமயத்து தான் நீங்கள் கூப்பிட்ருக்கீங்க.
பரவாயில்ல, தம்பியை வந்து பார்த்தது நல்ல விஷயந்தான். நானும் தொண்டைக்கு இதமாக ஒரு ஜூஸு கிடைக்குமான்னு நினச்சிட்டு தான் வந்தேன். பாரு, தம்பி சர்பத்தே போட தந்துட்டான். சரிப்பா, நல்ல மிளகு காய போட்டிருக்க, இப்போ சீசன் இல்லை, ஆனால் நல்ல வெயில் அடிக்கு. இன்னைக்கு நீ சாயங்காலத்துக்குள்ளே ஃபுல்லாக காய வச்சு எடுத்துடலாம் உனக்கு.
ஆமாக்கா, நல்ல வெயில் அடிக்கி காய வச்சு எடுத்துடலாம்க்கா. ஆனால் நீங்கள் சொன்னீங்க இல்லைக்கா சீசன் இல்லைன்னு. நல்ல மிளகு வந்து ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று வந்து கொடி வகை நல்ல மிளகு இருக்குது, இன்னொன்று வந்து செடி வகை, அதாவது வந்து புதர் நல்ல மிளகு செடியும் இருக்குது. இப்போ இந்த கொடி வகையை பொறுத்தவரை பார்க்கும்போது நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து இந்த காய் காய்க்கும். ஆனால் புதர் நல்ல மிளகு செடியை பொறுத்தவரை பார்க்கும்போது ஆண்டு முழுவதும் காய் இருக்கக்கா. அதனால தான் வந்து ஒரு விவசாயி நட்டிருந்தாங்க. அவங்கள்ட்டேருந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ வாங்கி நான் காய போட்டிருக்கேன்க்கா.
ஆமாம் தம்பி, எனக்கும் கூட சில விவசாயிகள் சொன்னாங்க, அதாவது இந்த புஷ் பெப்பர்னு சொல்லக்கூடிய அந்த புதர் நல்ல மிளகை வந்து நம்ம வீட்டில் ரெண்டு மூணு தொட்டி வச்சுருந்தாலே வீட்டுக்கு தேவையான நல்ல மிளகை நம்ம எடுத்துடலான்னு. சரி தம்பி, நீ வாங்கியிருக்க காய போட்டிருக்க, இப்போ ரெண்டு மூணு நாள் நல்லா வெயில் அடிக்கும்னு தான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு அஞ்சு கிலோ வாங்கி தருவியாப்பா?
கண்டிப்பாக வாங்கி தராக்கா. இன்னைக்கு இரவு நம்முடைய கிசான் வாணி நிகழ்ச்சியிலேன்னு பார்க்கும்போது புதர் நல்ல மிளகு செடியும் சந்தைப்படுத்தலும் பற்றி பூந்தோப்பை சார்ந்த ஏ ஞானதாஸ் அவங்க வந்து பேசுகிறத கேளுங்கக்கா.
கண்டிப்பாக கேட்குறேன் தம்பி. கேட்டுக்கிட்டு ஒரு நாள் நம்ம அவர் தோட்டத்தில் போய் கொஞ்சம் செடி வாங்கிட்டு வரலாம், சரியா?
சரி அக்கா. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நீங்கள் விவசாய அனுபவம்னு பார்க்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட எத்தனை வருடத்து அனுபவம் இருக்கும்?
நான் வந்து என்னுடைய ஒரு பதினஞ்சு வயசில் இருந்தே எனக்கு விவசாய அனுபவம் உண்டு.
ம். சின்ன வயசுலேயே விவசாய அனுபவம்.
சின்ன வயசுலேயே எனக்கு விவசாய அனுபவம். எங்கள் அப்பா அம்மா விவசாயம் செய்துட்டு இருந்த காரணத்தினால நான் விவசாய குடும்பத்தில் பிறந்து விவசாயம் நல்லா பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம். ம்.
அதனால் அதுக்கப்புறமா அரசாங்கத்தில் எனக்கு வேலை கிடச்சி, அரசு வேலையில் போனதுக்கு அப்புறமும் நான் சென்னையில் ஒரு இடம் வாங்கி அதுலேயும் ஒரு பத்து பதினஞ்சு தென்னை மரங்கள் நட்டிருக்கேன்.
ம். ம். ம்.
மரச்சீனி, வாழை எல்லாம் நட்டு இயற்கை விவசாயம் தான் அதில் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தது.
ம். ம். அப்போ வந்து நீங்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து இயற்கை விவசாயம் தான் சாகுபடி செய்கிறீங்க.
நான் ஃபுல்லாக இயற்கை விவசாயம் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து அரசு துறையில் வந்து வேலை பார்த்தீங்கன்னு, எந்த துறையில் வந்து வேலை பார்த்து ஓய்வு பெற்றீங்க சார்?
நான் வந்து சமூக நலத்துறையில் கண்காணிப்பாளராக பணிபுரிந்து சென்னை டைரக்டர் ஆஃபீஸில் பணிபுரிந்தேன்.
ம். ம்.
அப்புறமா முஞ்சிறை பிளாக் ஆஃபீஸில் பணிபுரிந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூன் மாதம் ரிட்டையர்ட் ஆகிட்டேன்.
ம். இப்போ ஏற்கனவே வந்து ஆரம்பத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு சின்ன வயசுலேயே வந்து விவசாயத்தில் அனுபவம் இருந்து, இப்போ அந்த பணி ஓய்வுக்கு பிறகுன்னு பார்க்கும்போது வந்து நீங்கள் வந்து முழு நேர விவசாயத்தில் வந்து ஈடுபட காட்ட ஆரம்பிச்சிங்க.
ஆமாம், நான் வந்து ஓய்வு பெற்ற பின்னர் எனக்கு அந்த விவசாயத்தில் ரொம்ப ஈடுபாடு இருக்கிறதுனால நான் வந்த உடனே ரிட்டையர்ட் ஆன உடனே ஒரு ரெண்டு ஏக்கர் நிலத்தை வாங்கி நான் அதில் ஒருங்கிணைந்த ஒரு பண்ணையாக நான் வச்சுருக்கேன்.
ம். ம்.
அந்த ஒருங்கிணைந்த பண்ணைன்னு பார்க்கும்போது நல்ல மிளகு வச்சுருக்கு, வாழை இருக்குது, மரச்சீனி இருக்குது, அப்புறம் ரப்பர் தோட்டம் வச்சுருக்கேன்.
ம். ம்.
நல்ல மிளகுன்னு பார்த்தோன்னா செடி நல்ல மிளகு ஒரு இருபத்தஞ்சி சென்டில் தனியாகவே வச்சுருக்கேன். இதுக்கு மேலே நான் தொட்டிலையும் வீட்டு பக்கத்தில் நிறைய வச்சுருக்கேன்.
ம்.
இந்த ரெண்டு ஏக்கரில் எடுத்துக்கிட்டால் இருபத்தஞ்சி சென்ட் ஐநூறு செடி அந்த புதர் செடி வச்சுருக்கேன்.
அதை வந்து நீங்கள் வந்து தொட்டி முறையிலேருந்து அந்த செடி நல்ல மிளகு சாகுபடி செய்கிறீங்க. அதே போல் வந்து மண் குவியல்லையும் நட்டு வந்து நீங்கள் அந்த செடி நல்ல மிளகு சாகுபடி செய்கிறீங்க.
மண் ஆமாம்.
சரி, இதில் ரகங்களை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி ரகங்கள் வந்து சாகுபடி செய்கிறீங்க?
ரகங்களை பொறுத்தவரையில் நான் கேரளாவில் இருந்து கைரளின்னு ஒரு ரகம் வச்சுருக்கேன். அப்புறமா தெக்கன் ஒன்றுன்னு ஒரு ரகம் வச்சுருக்கேன்.
ம்.
தெக்கன் டூன்னு ஒரு ரகம் வச்சுருக்கேன். கும்பக்கல்னு சொல்லிட்டு ஒரு ரகம் வச்சுருக்கேன்.
ம்.
நம்ம இடத்துல உள்ள பன்னியூர் எயிட் அது வச்சுருக்கேன். கரிமுண்டான், இது அத்தனை ரகங்களும் என்னுடைய தோட்டத்தில் வச்சுருக்கேன்.
ம். ம்.
விஜயான்னு ஒரு ரகம் வச்சுருக்கேன். இவ்வாறு நிறைய ரகங்களை நான் வந்து செய்து அதன் மூலமாக நான் விளைச்சல் எடுத்துருக்கேன்.
ஓ, நீங்களே வந்து அந்த ஒட்டு கட்டி எடுக்கிறீங்க.
ஆமாம், நாங்கள் ஒட்டுக்கட்டி. ஏன்னா கேரளாவிலேருந்து பாலக்காடு யூனிவர்சிட்டியில் கொலிபிரினம்னு சொல்லிட்டு ஒரு மிளகோடு சேர்ந்த ஒரு அதை நம்ம இங்கே கொண்டு வந்து ஒட்டு கட்டி அதில் ஒட்டு இந்த ஆப்பு முறையில் ஒட்டு கட்டலாம்.
ம். ம்.
ஒட்டு கட்டி அதில் இருந்து ஒரு மூணு நாலு மாதத்துலேயே அதில் செடிகள் வர ஆரம்பிச்சிடும்.
இப்போ நீங்கள் கூட வந்து ஒட்டு கட்டுறீங்கன்னு சொன்னீங்க. இப்போ அந்த ஒட்டு கட்டுறதுன்னு பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் ஏதாவது பயிற்சிகள் அந்த மாதிரி பெற்றீங்களா?
நான் அந்த கேரளாவில் வர்க்கச்சான் ஒருத்தர் இந்த செடியை வச்சுருந்தார். அங்கே போய் ஒரு ரெண்டு நாள் ட்ரைனிங் எடுத்துட்டேன். ட்ரைனிங் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இங்கே நான் கொண்டு வந்து இதை அங்கே நான் அந்த இருபத்தஞ்சி சென்டில் ஒரு ஐநூறு செடி வச்சு
சரி, இந்த மாதிரி ஒட்டு கட்டுறேன்னு பார்க்கும்போது எந்த மாதிரி ரகங்கள வந்து நீங்க ஒட்டு கட்டி எடுக்கிறீங்க?
நான் கைரளி எடுக்கிறேன், கும்பக்கல் கட்டியிருக்கேன், தெக்கன் ஒன் டூ இந்த மாதிரி ரகங்களை நான் ஹைபிரிட் ரகங்களாக பண்ணியிருக்கேன்.
ம். ம். சரி, இந்த மாதிரி ஒட்டு கட்டுறேன்னு பார்க்கும்போது இப்போ இந்த இங்கே கைரளி எடுக்கிறீங்க, கும்பக்கல் எடுக்கிறீங்க. இப்போ எது கூட வந்து நீங்க அந்த ஒட்டு கட்டி எடுக்கிறீங்க?
நான் அந்த கொலிபிரியனம்னு சொன்னேன் இல்லையா, அந்த கேரளா அந்த கொலிபிரியனத்தில் நல்ல வளையும் தன்மையாக இருக்கணும். அந்த இடத்துல நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த கைரளி செடியில் உள்ள ஒரு ஒரு பி ஷேப்பில் உள்ள ஒரு திளரை எடுத்து இதில் ஆப்பு மாதிரி சொருவி வச்சுட்டா வந்துடும்.
ம். ம். ம்.
இருபது நாளையில் சரியாயிடும்.
அந்த கொடிய பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி நம்ம அதை தேர்வு செய்ய வேண்டியிருக்கும்? இப்போ வந்து அந்த உங்க முத்தின கொடிய எடுக்க வேண்டியிருக்குமா? இல்ல வந்து இளங்கொடிய எடுத்து நம்ம வந்து ஒட்டு கட்டுனா போதுமா?
இளங்கொடியை தான் நம்ம எடுத்து கட்டணும். ஏன்னா இளங்கொடியில் தான் உங்களுக்கு அந்த பசைத்தன்மை நன்றாக இருக்கும். அந்த பசைத்தன்மையும் இந்த கொலிபிரியனத்தில் உள்ள பசையும் ஒன்றாக சேரும்போது நம்ம அதை ஒரு பாலித்தீன் இதை எடுத்து டேப் எடுத்து சுற்றி கட்டி வச்சிட வேண்டியது.
ம்.
மழை தண்ணி உள்ளே போகாதவாறு கட்டிட்டா போதும்.
ம்.
இருபது நாளையில் அது ஃபெயிலியர் இல்லாமல் வளர்ந்து வந்துடும்.
ம். அது வந்து நீங்க எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? அது நல்ல ஒரு அ செடியாட்டு வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குமா?
நாங்கள் தேர்வு செய்யும் போதே அந்த செடியிலேருந்து தேர்வு செய்யும்போது நல்ல கிளையாக நம்ம எடுத்து வெட்டுவோம்.
ம்.
அதுக்கப்புறம் அது டுவெண்ட்டி டேஸில் நம்ம முளைப்பு திறன் வரோம் இல்லையா, முளைப்பு திறன் வராத செடி வந்து அது காஞ்சி போயிடும். அதிலேருந்து நான் தேர்வு. ம்
இப்போ அந்த மண் தரைன்னு பார்க்கும்போது எப்படி நீங்க அத அடுக்கு முறையில நட்டுருக்கீங்க?
குவியல் முறையில் இப்போது வாழைச்சால் தோன்ற மாதிரி குவியல் முறையில் வச்சு நீளமாக வச்சு ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் நாலு அடி இடைவெளி விடும்.
ம். ம்.
ஒரு மண் குவியலுக்கும் இன்னொரு இதுக்கும் அஞ்சு அடி இடைவெளி இருக்கணும்.
ம்.
அப்படி நீளமாக நட்டாச்சுன்னா அந்த நம்ம உரம் கொடுக்குறதுக்கு இதில் வசதியாக இருக்கும். மேலே நம்ம ஒரு தடம் மாதிரி வச்சுட்டோன்னா உரம் உரம் கொடுத்துடலாம்.
இப்ப இப்ப இந்த செடி நல்ல மிளகு பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ அடி உயரம் வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்?
ஐந்து அடி வரைக்கும் வளரும்.
ம். இப்ப அந்த டைம்ல வந்து நீங்க ஏதாவது கம்பு குச்சிகளோ, இல்ல கம்பிகள் அந்த மாரி நட்டு வைக்கிறதானா?
ஆமாம், நாங்கள் வந்து என்ன எயிட் எம்எம் கம்பி வாங்கி ஆறு அடியாக நம்ம முறித்து அதில் அந்த மூடோட சேர்த்து நம்ம ஊனி கொடுத்துட்டு கட்டி விட்டுட்டேன்னா இது காற்று சமயம் நம்ம வளையாது.
ம். ம்.
ஏன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் அதிகமான காற்று, வெயில், மழை இதெல்லாம் இருக்கிறதுனால நாங்கள் என்னென்னா கம்பியில் கட்டி விட்டுருவோம்.
ம். ம்.
அப்போ காற்றில் ஒடியாது,
ம். அத வந்து நம்ம அந்த செடி மிளகா வந்து நம்ம கட்டி விட வேண்டியிருக்கும்.
கட்டி விட வேண்டியிருக்கும்.
இப்ப அத பராமரிப்புன்னு பார்க்கும்போது என்ன அளவுல அப்படி பராமரிக்க வேண்டியிருக்கும்?
பராமரிப்புன்னா நம்ம சரியான இயற்கையான உரங்களை அது கொடுக்கணும்.
ம்.
என்னென்னா வருடத்துக்கு ஒரு முறை சாணியும் மண்புழு உரம். மண்புழு உரம் தான் மெயினாக அது கொடுக்க வேண்டிய ஒரு ஆகாரம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம போலியர் ஸ்ப்ரே பண்ணணும்.
ம்.
போலியர் ஸ்ப்ரேன்னு சொல்லும்போது அதுக்கு நம்ம மீன் அமிலம் கொடுக்கணும், செறிவூட்டப்பட்ட மீன் அமிலம்.
ம்.
இது கொடுத்து பராமரித்தாலே போதும். அதுக்கப்புறம் மாதத்துக்கு ஒரு முறை சாணி கரைசல் கொடுக்கணும். பச்சை சாணி பத்து கிலோ எடுத்துட்டேன்னா ஒரு ரெண்டு கிலோ கடலை புண்ணாக்கு எடுத்து நல்லா ஊற வச்சு ஒரே நாள் ஊற அதில் ரெண்டு லிட்டர் எடுத்து விட வேண்டியது.
ம்.
விட்டாச்சுன்னா செடி நன்றாக வளரும்.
இப்போ இந்த மாதிரி செறிவூட்டப்பட்ட மீன் அமிலமாகட்டும், இதை வந்து நீங்களே பண்ணுறதா இல்லை வந்து வெளி இடத்துலேருந்து வாங்குறதா?
நான் மீனமிலம் நான் தான் பண்ணுறேன்.
ம்.
ஏன்னா நான் வெளியில் இருந்து வாங்குறது கிடையாது. நான் அந்த செறிவூட்டப்பட்ட மீனமிலம் கொஞ்சம் வித்தியாசமாக செய்வேன்.
ம்.
ஏன்னா சாதாரணமாக மீனும் சர்க்கரையும் சேர்ந்தால் மீன் அமிலம், இது அப்படி கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு செடிக்கு வளர்ச்சியும் வேணும், பூச்சி விரட்டியாகவும் இருக்கணும்.
ம்.
இப்போ ரெண்டும் செயல்படணும்னா நான் இப்போது ஒரு அஞ்சு கிலோ மீன் எடுத்தாச்சுன்னா ஒரு அஞ்சு கிலோ நாட்டு சர்க்கரை, ஒரு கிலோ வாழைப்பழம், ஒரு கிலோ பப்பாளி பழம், அதுக்கு பிறகு அஞ்சு முட்டை, ஒரு பிடி முருங்கை இலை, இது எல்லாமா நல்லா சேர்த்து அதுக்கு கூட என்னென்னா ஒரு ரெண்டு லிட்டர் கரும்பு சாறு கூட விடுவேன்.
ம். ம்.
நாற்பது நாள் அதை அப்படியே ஃபெர்மெண்டேஷன் ஆக விட்டு அதில் இருந்து பதினஞ்சு எம்எல் மாத்திரம்தான் எடுக்கணும்.
ம்.
பதினஞ்சு எம்எல் எடுத்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு நம்ம எடுத்து ஸ்ப்ரே பண்ணிட்டா போதும்.
ம். அது வந்து எந்த கால டைமில் வந்து நீங்கள் அந்த செடிக்கு நீங்கள் வளர்ச்சி கேட்டு அடிக்கிறீங்க?
மாதத்தில் ஒரு முறை, மழை இல்லாத காலமாக இருக்கணும். மழை அதை அடித்தாச்சுன்னா ஒரு நாள் மழை இருக்கக்கூடாது.
ம்.
அந்த மாதிரி நம்ம பார்த்து அடிச்சுட்டோம்.
டைமுன்னு பார்க்கும்போது இப்போ நம்ம அந்த காலையில் அடிக்கணுமா இல்லை வந்து மத்தியான வேலை இல்லை மாலை வேலையில் இந்த மாதிரி அடிக்கணும்?
ஈவினிங் தான் அடிக்கணும். ஏன்னா எப்போதுமே நம்ம வளர்ச்சி கீழே அடிக்கும்போது சாயந்தரம் அடித்தாச்சுன்னா அது வந்து நல்ல பர்மெண்டேஷன் ஆகி காலையில் அதுக்கு ஒளி சேர்க்கை நடக்க ஈஸியாக இருக்கும்.
இது தண்ணி கொடுக்குற முறைன்னு பார்க்கும்போது எப்படி கொடுக்குறீங்க? இப்போ வந்து நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு நல்ல மிளகு செடி வச்சுருக்கீங்க. எப்படி நீங்கள் வந்து அந்த ஓஸ் மூலம் அடிக்கிறத எப்படி கொடுக்குறீங்க?
நான் மிஸ்டு முறையில் அடிக்க மிஸ்டு கொடுக்குறேன். மிஸ்டு கொடுத்தேன்னா பாலினேஷன் நடக்கிறதுக்காக செடிக்கு நம்ம மிஸ்டு முறையில் கொடுத்தாச்சுன்னா செடிக்கு தண்ணி மூட்டுக்கும் தண்ணி போயிடும், செடியும் பாலினேஷன் நடக்கும்.
ம். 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 அப்போ இந்த நல்ல மிளகு செடியை பொறுத்தவரை பார்க்கும்போது நம்ம அந்த பாலினேஷன், அதாவது வந்து மகரந்த நடக்கணும்னு பார்க்கும்போது நம்ம தண்ணி மூலம் தான் வந்து மகரந்தம் நடக்குது.
கண்டிப்பாக என்னென்னா நல்ல மிளகை பொறுத்த வரையில் தண்ணியினால தான் பாலினேஷன் நடக்கும். அதான் என்னென்னா நல்ல மிளகு ஒரு வருடத்துக்கு ஒரு முறை தான் காய்க்கும். ஏன் ஒரு வருடத்துக்கு ஒரு முறை காய்க்குதுன்னா நம்ம ஜூன் ஜூலை மாதங்களில் நல்ல மழை பெய்யும்.
ம்.
அப்போ தான் அந்த கொடிகளில் அந்த பாலினேஷன் நடந்து காய் காய்க்கும். நம்ம நான் மிஸ்ட்ரி ஏன் கொடுத்துருக்கேன்னா இது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் காய்க்கக்கூடியதான் செடி மிளகு. கொடி மிளகு வருடத்துக்கு ஒரு முறை காய்க்கும். செடி மிளகு வந்து வருடம் ஃபுல்லாக காய்க்கும். ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம காய் பறிக்கக்கூடிய அளவில். அப்போ என்னென்னா நம்ம மிஸ்ட்ரி கொடுத்தாச்சுன்னா டெய்லி அதுக்கு பாலினேஷன் நடக்கும் இல்லையா?
இது வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் அந்த மிஸ்ட்டு அந்த தண்ணியோட அளவுக்கு நீங்கள் கொடுக்குறாங்களா இல்லை வந்து நீங்கள் மானிய திட்டத்தில் அந்த மாதிரி பயன்படுறீங்க?
இல்லை, அரசுடைய மானிய திட்டம் இதுக்காகவே இருக்குது. இப்போது ஒரு ஐநூறு ஸ்கொயர் மீட்டர் நம்ம போட்டாச்சுன்னா நாலு லட்ச ரூபா ஆகும்.
ம். ம்.
அதில் ஒன்றே முக்கால் லட்ச ரூபா மானியம் கொடுக்குறாங்க. நம்ம அரசு தோட்டக்கலை deputy director Sheela John madam அவங்கள வந்து தோட்டத்தை எல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த இந்த மாதிரி எல்லாமே செய்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு கிணறு தோண்டுறதுக்காக இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மானியம் கொடுத்துட்டாங்க.
ம்.
ஒரு தொட்டி கட்டுறதுக்காக பத்தாயிரம் ரூபாய் மானியம் கொடுத்துட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறமா எனக்கு ஒரு இங்கேருந்து தண்ணிக்கும் கிணறுக்கும் தொட்டிக்கும் உள்ள டிஸ்டன்ஸுக்கும் ஒரு ஓஸ் கொடுத்துட்டாங்க.
ம்.
எனக்கு தோட்டத்தில் முழுக்க முழுக்க தோட்டக்கலை துறையினால தான் நல்லா பயிர் விளைச்சல் நல்லா நடக்கும். வந்து பார்ப்பாங்க. அங்கே உள்ள பணியாளர்கள் எல்லாருமே, அலுவலர்கள் எல்லாருமே என் தோட்டத்துக்கு வருவாங்க, வந்து நல்லா செய்திருக்காங்க.
அடுத்து கூட சொன்னீங்க வந்து இப்போ கொடி வகை நல்ல மிளகை பொறுத்தவரை பார்க்கும்போது வருடத்துக்கு வந்து ஒரு முறை காய்ப்பு திறன் இருக்கும். இப்போ இந்த புதர் செடி வகை மிளகை பொறுத்தவரை பார்க்கும்போது வருடம் ஃபுல்லாக வந்து காய்ப்பு திறன் இருக்குன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது வந்து ஒவ்வொரு ரகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது என்ன அளவில் அந்த காய்ப்பு திறன் இருக்குது?
காய்ப்பத்தன் கைரளியை பொறுத்தவரையில் நன்றாக காய்க்கும். நன்றாகனா ஒவ்வொரு செடியிலையும் கிட்டத்தட்ட மூணு கிலோ பச்சை காய் பறிக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா காய்க்கும்.
ம்.
அதுக்கப்புறம் கரிமுண்டானை எடுத்துக்கிட்டால் ஒரு நாலு இன்ச்சு தான் இருக்கும். அதனால் அது வந்து கொஞ்சம் விளைச்சல் அதிகமாக இருக்கும், நிறைய அடர்த்தியாக இருக்கும்.
ம். ம்.
நம்ம டோட்டலாக பார்க்கும்போது அந்த அளவு வராது.
ம்.
அப்புறம் தெக்கன் டூ இப்போ வந்திருக்கு, முப்பது இன்ச்சு நீளம் இருக்கும்.
ம்.
அதனால முப்பது இன்ச்சு நீளம் இருக்கிறதுனால அது ஒரு தாரை எடுத்துக்கிட்டால் கிட்டத்தட்ட முப்பது கிராம் வரைக்கும் வெயிட் இருக்கும்.
ஓ! ஒரு தாரை.
ஒரு தாரே முப்பது கிராம் வெயிட் இருக்கும். அப்போ எவ்வளவு நல்ல விளைச்சல்.
ம்.
இன்றைக்கி தெக்கன் டூவை பொறுத்தவரையில் ஒரு கொடி மிளகாய் வச்சாச்சுன்னா பதினஞ்சு கிலோ வரைக்கும் அதில் கொடி மிளகாயிலே பறிக்கலாம்.
ம். சரி, அந்த அந்த மாதிரி ரகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது அந்த காயின் தரம் எப்படி இருக்குது? இப்போ வந்து அதிக அளவில் அந்த காய் இருக்கும்போது அந்த காயின் தரம் வந்து குறையதற்கு வாய்ப்பு இருக்குமா?
காய் இல்லை இல்லை காய் தரம் அதிகமாக இருக்கும், தரமும் நன்றாக இருக்கும், நல்ல திரட்சியாக இருக்கும்.
ம்.
நம்ம நல்ல உரம் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த உரம் தான் அதோடைய திரட்சியை கொண்டு வர்றதே நம்ம கொடுக்குற சத்தான உணவுகள்.
இதே இது விளைச்சலை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
விளைச்சல் வந்து நாங்கள் காய் வந்து பழுக்கிறது ஒரு ஸ்டேஜ் இருக்குது. ஒரு செடியை பொறுத்தவரையில் ரெண்டு காய் மூணு காய் பழுக்க ஆரம்பிக்கும். ஆரம்பித்த உடனே நம்ம எல்லா செடியும் இந்த காய் வந்துட்டு அப்படின்னு அதில் நம்ம முக்கியமாக நல்ல விளைஞ்ச காய்களை மட்டும்தான் பறிப்போம்.
ம்.
செடி மிளகை பொறுத்த வரையில் நம்ம எல்லாம் சேர்த்து பறிக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
பழுத்த மிளகுகளை பறித்து அதை நம்ம காய போட்டு வச்சுருவோம்.
ம். அதை வந்து நீங்கள் எப்படி அதை உலர போடுறீங்க பறிச்சு?
நாங்கள் அதை காம்பில் இருந்து எடுக்கிறதுக்கு நாங்கள் ஒரு சின்ன மிஷின் வாங்கி வச்சுருக்கோம்.
ஓ! அந்த காம்புலேருந்து பிரித்து எடுக்கிறதுக்கு.
ஆமாம் ஆமாம் பிரித்து எடுக்கிறது மிஷின் இருக்குது எங்கள்கிட்ட.
ம்.
மிஷினில் நம்ம மொத்தமாக ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ கொண்டு கொட்டி வச்சோம்னா அது காம்பு ஒரு பக்கம் வரும், அதோடைய மணிகள் ஒரு பக்கம் வரும்.
ம். ம்.
நம்ம அந்த மணிகளை எடுத்து நாங்கள் பெரிய டார்பா டார்பாயில் காய வச்சுருவோம். ஒரு நாளைக்கு காய வச்சுட்டு மறுநாளைக்கு எடுத்து ஒரு பெரிய சாக்கில் எடுத்து கட்டி உள்ளே வச்சுட்டு திருப்பியும் மறுநாளைக்கு எடுத்து போட்டுருவோம்.
ம். ம். ம்.
போட்டாச்சுன்னா ரெண்டு நாளையில் நல்லா காஞ்சிரும். காய்ஞ்சதுக்கப்புறம் நாங்கள் தரம் பிரிப்போம். தரம் பிரித்து நல்ல தரம் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு அனுப்பிடுவோம். செகண்ட் குவாலிட்டியாக செகண்ட் குவாலிட்டியும் மார்க்கெட்டுக்கு அனுப்பி.
நீங்கள் அதை தரம் பிரிக்கிறேன்னு பார்க்கும்போது சல்லடை போட்டு தரம் பிரிக்கிறீங்க.
இல்லை, சல்லடை போட்டல. அதை பார்த்தாச்சுன்னா நம்ம கொஞ்சம் கனமானது இருக்கும்.
ம்.
அந்த நம்ம பார்த்தா தனியாக எடுத்துடலாம். லேடிஸ் எல்லாம் அந்த சுளவுன்னு இருக்கு இல்லையா, முறத்தில் பாத்தி எடுத்துருவாங்க, தரம் பிரிச்சிருவோம்.
ம். எடுத்து வந்து அதை தரம் பிரிச்சிடுவீங்க. எப்படி அதை சந்தைப்படுத்துறீங்க?
சந்தைப்படுத்தின முதல் தரத்தை எடுத்துச்சுன்னா நம்ம ஹோல்சேல் மார்க்கெட்டு நம்ம சித்திரங்கோட்டில் இருக்குது. அங்கே ஒரு கிலோ இன்றைக்கி அறுநூற்றி ஐம்பது ரூபா, தரமானது அறுநூற்றி ஐம்பது ரூபா ஹோல்சேல் மார்க்கெட் இருக்குது. ரீட்டைலில் நிறைய இருக்குது. இப்போ ஆயிரத்தி இருநூறுபா வரைக்கும் விற்கிறாங்க.
ம்.
ஹோல்சேலாக நாங்கள் விற்கும்போது அறுநூற்றி ஐம்பது ரூபா கொடுப்போம்.
ம். இதே இது நல்ல மிளகா வந்து நீங்கள் மதிப்பு கூட்டி அந்த மாதிரி பண்ணுறீங்களா?
ஆமாம், மதிப்பு கூட்டி இருக்கேன். மதிப்பு கூட்டி விற்கவும் செய்திருக்கேன். என்னென்னா நம்ம ஒரு கிலோ பழுத்து நல்லா விளைஞ்ச மிளகா ஒரு ஏழு நாள் தண்ணியில் போடணும்.
தண்ணியில் போட்ட உடனே அந்த இது வந்து மேலே இருக்க தோலெல்லாம் போய் உள்ளே இருக்க வெள்ளை இது மட்டும்தான் இருக்கும்.
ம்.
அது தோல் போனோடனே நம்ம நல்லா வாடை இருக்கும். அதை கீழே சரிச்சு ஊற்றிட்டு திருப்பியும் ஷவரில் காட்டி நல்லா கழுவி அதை எடுத்து காய போட்டுட்டா போதும்.
ம்.
காய போட்டாச்சுன்னா அது வெள்ளையாக இருக்கும். அது மதிப்பு கூட்டி நல்ல விலை இருக்கும்.
ம். அது வந்து மதிப்பு கூட்டியும் பண்றீங்க.
ஆமாம்,
அத வந்து எப்படி நீங்க சந்தைப்படுத்துறீங்க?
அதுவும் அதே இடத்துல அதே இடத்துல ஆயிரம் ரூபான்னு எடுப்பாங்க.
ஒரு கிலோவுக்கு.
ஒரு கிலோ ஆயிரம் ரூபான்னு எடுப்பாங்க.
ம்.
இது அறுநூற்றி ஐம்பது ரூபா. இப்போது இந்த விலைக்கும் இதுக்கும் ஒரு நானூறுரூபா டிஃப்ரெண்ட் இருந்துகிட்டு.
இப்ப நல்ல மிளகு பொறுத்தளவு பார்க்கும்போது ஒரு மருத்துவ குணம் நிறைந்த பொருள்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது இப்போ உங்க தேவைக்குன்னு பார்க்கும்போது நீங்க எதுக்கெல்லாம் பயன்படுத்துறீங்க?
நாங்கள் சமையலில் எல்லாத்துக்கும் இப்போது மருத்துவ குணம்னு பார்த்துக்கிட்டா இந்த கொரோனா காலகட்டத்தில் அதிகமான பேர் பிழைக்க காரணமே இந்த நல்ல மிளகு தான். நிறைய பேரை தூக்கி விட்டு என்னென்னா ஒரு நாலு நல்ல மிளகு ஒரு சின்ன வெத்தலையில் எடுத்து சாப்பிட்டாலே நம்ம தொண்டைக்குள்ளே சளி எல்லாம் போயிடும், வியாதியே கிட்ட வராது. டெய்லி ஒரு ரெண்டு நல்ல மிளகு எடுத்து வாயில் போட்டாச்சுன்னா சளி தொந்தரவு எதுவுமே வராது.
ம்.
நம்ம சாப்பாட்டில் எல்லா குழம்பு வகையாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் நம்ம போட்டுக்கலாம்.
ம்.
நம்ம காப்பி போட்டு குடிக்கலாம்.
இப்போ உழைப்ப பொறுத்தளவு பார்க்கும்போது எப்படி? இப்போ தனிப்பட்ட முறையில உழைப்பு குடுக்குறீங்களா? இல்ல வேலைக்கு ஆட்கள் அந்த மாரி வச்சிருக்கீங்களா?
நான் வேலைக்கு ஆளே கிடையாது.
ம்.
எல்லாமே நான் வந்து சொந்தமாக நானே அதை டெய்லி தோட்டத்தில் போய் ஏழு மணிக்கெல்லாம் தோட்டத்துக்கு போயிட வேண்டியது.
ம். ம்.
ஒரு மணி வரைக்கும் தோட்டத்தில் நின்று நானே பராமரிச்சுக்குவேன். வேறு யாரும் வேலைக்கு ஆள் வைக்கிறேன்.
சரி, அந்த மாரி தோட்டத்த போய் பார்க்கும்போது உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கு?
நல்லா ரிட்டையர்டான காலத்தில் நல்லா சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டிலே இருந்தாச்சுன்னா நம்ம ஆரோக்கியம் ரொம்ப மோசமாக இருக்கும். இது மிளகு தோட்டம் நெல்லும்போது நல்ல ஆரோக்கியமும் நல்லா இருக்குது.
அதே வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்திய கொடுக்கிற ஒரு மிளகுன்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்,
ம். அப்போ இவ்வளோ நேரம் வந்து புதர் நல்ல மிளகு சாகுபடியும் சந்தைப்படுத்துதலையும் பத்தி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றி.
இதுவரை புதர் நல்ல மிளகு சாகுபடியும் சந்தைப்படுத்துதலும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் பூந்தோப்பு ஏ ஞானதாஸ் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.